வாங்கம்மா, உள்ள இருக்க நம்ம Muthupettai fun YouTube சேனல்ல இப்போதான் முத முதல்ல நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் ஒரு பெல் மாதிரி பட்டன் இருக்குல்ல, அதையும் அமுத்துங்க. அப்போதான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கும். வாங்கம்மா, வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆ உன்னா இதை ஒன்று சொல்ல வச்சு போடுறாரு டைரக்டர். ஆமா.
ஆமா ஜோகா, இதை ஒரு வேலையை வச்சுக்கிறாரும்மா. நிறைய ஜனங்க வாங்கம்மானாலே ஸ்கிப் பண்ணி விட்டுருக்காங்க கொஞ்சம். ஆமா, அப்படிலாம் பண்ணாதேம்மா, ஃபுல் வீடியோ பாருங்க.
என்ன உல இது ஹோட்டலா நகைக்கடை எட்டமுல இருக்குது? தங்க இட்டலி வச்சு பகலம்.
ஆமா ஜெயின்சா, நீ தின்றாத, எடுத்துட்டு போய் அடவு வச்சிடாமா தங்க இட்லியே. வாயை மூடிட்டு வா ஜெயின்சா, காட்டி கொடுத்துரு அவளையே பட்டி காட்டுண்டு.
நான் என்னடி பட்டிக்காடு, முத்துப்பேட்டை சிட்டிடி. அடிச்சுக்கிட்டு தாமா உழுவாளுவோம் எங்க தொலைஞ்சாலும். வாங்களோடி போய் உட்காந்து ஆளுக்கு ஒரு பக்கமா சாப்பிடுவோம். என்ன ஆக்கின்னு கேள்வி வச்சு கொடுப்பி.
நீங்கள் உள்ள அங்கே உட்காந்து சாப்பிடுங்க, நான் அப்படியே அங்கிட்டு போய் சாப்பிட்டுதாம்மா. இந்த டிரைவருக்குலாம் ஸ்பெஷலாக கொடுப்பானுவோம்.
இந்தா சேவதாது, நீனே அங்க பில்லையும் கொடுத்துரு, கத்திக்கிட்டு வராம.
ஜெயின்சா என்ன பெட்ரோலுக்கே காசு வாங்கலாமா சொல்லிவிட்டேன், சேர்த்து வாங்கி போடலாம் எல்லாத்தையும்.
மச மசன்னு நிக்காம வாங்களோடி போய் உட்காருவோம்.
ஹலோ மேடம், வாங்க மேடம். எப்படி மேடம், மேடம் கம்ஃபர்டபுளாக இருக்கா? இந்தாங்க மேடம், இதில் என்ன வேணுமோ பார்த்து ஆர்டர் பண்ணலாம். நீங்கள் இந்தாங்க பிடிங்க.
உச்சி குடும்பிட்ட கொடுங்க, அவ தான் நாலு எழுத்து படிச்சவாமா, எல்லாம் இங்கிலீஷ்ல இருக்குது, என்னன்னு பாரு. உச்சி குடும்பி இட்டலி தோசை என்ன சொல்லுடி.
முன்னாடி உட்காந்துருக்காங்க மேடம், அவங்க கூட வந்திருக்காங்களா இல்லை அவங்க தனியாக வந்திருக்காங்களா?
அடி ஏற்கனவே ஜெயின் சார் கள்ளத்தனம் பண்ணிக்கிறா போலக்கு, இங்க தனியா வந்துக்கிறாங்கன்னு சொல்லிடுவோமா? வாமா, அவ தெரியாது எங்களுக்கு யாருண்டு.
மாமி ஜோகாவே ஏன் மாமி சேர்த்து மாட்டி விடுறிய? அது ஊதா கலர்ல சுடிதார் போட்டிங்களே, அது எங்க கூட வந்ததுன்னா அதுக்கு பக்கத்துல உள்ளதுதான் யாருன்னு தெரியாது. ஏன் என்ன ஏற்கனவே எதுவும் சாப்பிட்டுக்கு அந்த காசு எதுவும் தரலையா?
இல்லை மேடம், இல்லை மேடம், அவங்களுக்கு டிஃப்ரெண்ட் மெனு கார்டு கொடுக்கணும், அதுக்காக தான் கேட்டேன். Okay madam. Hi madam, இந்தாங்க மேடம், இதில் என்ன வேணுமோ பார்த்துட்டு சொல்லுங்கள் மேடம்.
எல்லா இடத்துலையும் மூலமா இவனோ சனியை தாங்க இல்லல. தடி அந்த காடத்துக்கு அடுத்த டேபிள்ல போட்டுடி, யாரும் இல்லாததோட.
யா மாமி?
பஸ்ஸில் தான் சனியை கொண்டாடுறவங்களும் இங்கேயும் வந்து இல்லாமல் அதை பேப்பரை பேப்பரை கொடுத்துவிட்டு காசு கேட்பானோ அவளுக்கு. ஏன் தஞ்சாவூர் பஸ்ஸில் ஈக்க இயலாது, வரிசையாக கொண்டு வந்து கொடுத்துருவாங்க நோட்டீஸை, கொடுத்துட்டு திருப்பி வரையில காசு கேட்பாங்க. அது மாதிரி தானே இதுவும். ஹோட்டலுக்குள்ளே வந்துட்டானோ உங்களுக்கு. ஹோட்டல் ஓனர்கிட்ட சொல்லி ஏன் போல உள்ள விட்றான்னு கேட்கணும். உருப்படாதான் அவனை தூக்கி வைடி அங்கிட்டு, காசு கேட்பானோ கையில இருந்தா.
மா ஜெயின்சா மாமி, இது அது இல்லை மாமி, நமக்கு என்ன சாப்பாடு வேணும்னு எழுதிக்கு அதை பார்த்து சொன்னாக்கா கொண்டுக்கிட்டு வந்து தருவாங்க.
என்ன ஒன்றும் விளங்காதவளும் பேத்தனமாக உள்ளவளுமா வருவாங்க. என்ன இட்டலி தோசை பூரிக்கு பொங்கல் இது பார்த்து சொல்ல போறா. இதுக்கு ஒரு பேப்பரும் நோட்டும் உருப்படாத பண்ணுவோம்.
உங்களுக்கு என்ன வேணும்?
எனக்கு 4 இட்டலி, ஒரு பொங்கல், 2 வடை, அப்புறம் பூரியில் ஒன்று, இந்த கல் தோசை இருக்கும்ல அதில் ஒரு 2 சொல்லு போதும், மற்றது சாப்பிட்டுட்டு பார்த்துக்குருவோம்.
இந்தாங்க சோறு கொண்டு வர்றவள, இங்க வாங்க.
என்னது சோறு கொண்டு வரவளா? இந்தா வரேன் மேடம். சொல்லுங்கள் மேடம், என்ன வேணும்னு சொல்லுங்கள், நோட் பண்ணிக்கிறேன்.
முதல்ல அவங்கள்ட்ட கேளுங்க. ஆமா மறந்துடுவிய.
74 தடவை எல்லாம் சொல்ல இயலாது, ஒரு தடவை சொல்லுவேன், கொண்டுக்கிட்டு வந்துடுறேன். ஆமாம், 4 இட்லி, 2 வடை, ஒரு பொங்கல், ஆமாம் ஒரு செட்டு பூரி, ஒரு 3 கல் தோசை கொண்டு வா. ஆமாம், 4 கொண்டு வந்தா திங்க இல்லாமல் போனாலும் போயிடும். காஃபி இதில் கொண்டு வந்துட்டேன்னா சர்வத்து கிளாஸில் சும்மா கும்பிட்டு கோனில் கொண்டு வந்தீங்கன்னாக்கா தொண்டையிலே இதாக நுழையாது. பெரிய கிளாஸில் கொண்டு வந்துரு காப்பியை போட்டு.
மேடம், பக்கத்து டேபிளெலாம் அவங்க ஆர்டர் பண்ணிட்டாங்க, உங்களுக்கு உண்டானதை மட்டும் சொல்லுங்கள்.
உருப்படாதவனமா இருக்கிறான், கூப்பிட்றாங்க ஓனரா. ஆமா, எனக்கு தாண்டா எல்லாம். கொல்ல பசியில் வந்துக்கே இல்லை, போ போய் கல்ல சூடாக வைக்க சொல்லு, டக்கு டக்குன்னு தோசை சொல்லுவேன்.
ஓஹோ, சாரி மேடம், உங்கள் ஒரு ஆளுக்கு தானே அது. Okay madam, thanks madam. Madam உங்களுக்கு
கொண்டுகிட்டு வாங்க. அவ சொன்னது சந்திரனிப்பா எப்படி உழப்பி தான் போடுவா. நானும் அதை பாதி சாப்பிட்டுக்கிறேன்.
இங்கே சந்தி நினைப்பாலும் இல்லை மேடம், சந்திரகலா தான் இருக்குது.
இந்த சந்திரகலா சந்திராவெல்லாம் நாங்கள் கேட்கல. அவ்வளோலாம் சம்பளத்தை கொடுத்து வீட்டுக்கு அனுப்பி யாரு பிங்காம்பூசுற அவ்வளோலா?
உருப்பட்ட மாதிரி தான். ஓகே மேடம், நான் சொன்ன ஆர்டரை கரெக்டாக கொண்டு வந்துடுறேன். ஐயோ, எங்கே வந்துங்கன்னு தெரியல, இவ்வளோ ஆர்டர் பண்ணிருக்க, தின்றுமா அந்த கிழவி?
என்ன ஜென்சா ஆர்டர் பண்ணிருக்கிறா? போட்டு வெயிட்ல போட்டு சண்டை போட்டுட்டு இருக்கிறியே என்ன?
<laughs> ஒன்றும் இல்லடி உச்சி கொட்டம்பி, 2 இட்டலி கேட்டேன், அதுக்கு சட்னி வேணுமா சாம்பார் வேணுமான்னுக்கிட்டு 150 கேள்வி கேட்குறாண்டி. திங்கிற 2 இட்டலிக்கு நீ என்ன ஆர்டர் பண்ணிக்கிறா?
எனக்கு என்ன ஜென்சா ஒரு கீ ரோஸ்ட் சொல்லியிருக்கேன்.
அது என்ன சீ ரோஸ்ட்டுண்டா, பேரே சரியில்லையடி. ஏன் நல்லதா வாங்கி திங்க வேண்டியானே, ஏன் உனக்கு பிடிச்ச பொல்லா சொல்லி.
ஜெயின்சா மாமி, ஜீ ரோஸ்ட் இல்லை கீ ரோஸ்ட்னா நெய் தோசைன்னு அர்த்தம்.
அல்லாவே அதை சொல்ல மறந்துட்டானம்மா. இந்த சோறு வைக்கிறவனே
கத்தாதே ஜெயின்சா மாமி, எல்லாரும் நம்மளையே பார்க்குறாங்க. இப்போ கொண்டுகிட்டு வருவான்ல, அப்புறம் சொல்லுங்க. மடி இந்த பொம்பளை கூட வந்து உட்காந்துச்சே தெரியாம. நம்ம மாமியா தேவலை போலக்கே. மாமி நீங்க என்ன ஆர்டர் பண்ணிக்கிறிய?
வட்டலப்பம் 1/2 கிலோ, கடப்பாசி 1 கிலோ கொண்டு வந்துக்கிற சொல்லிக்கிறேன். ஏன் என்ன
மனுஷராட்டம் பதில் சொல்லியே உங்களுக்கு பழக்கம் இல்லம்மா, உருப்படாதவா.
ஆ இந்தாங்க மேடம், இதை முதல்ல சாப்பிட்டுக்கிட்டுங்க, பேலன்ஸ் வந்து பின்னாடி வந்துக்கிட்டு இருக்கு மேடம்.
என்ன அது இந்த மத்தி ஹோட்டலில் கட்டுனா மட்டும் இது பத்தாது. சொன்னதை கரெக்டாக எல்லாத்தையும் மொத்தமாவில் கொண்டுக்கிட்டு வரணும். போய் கொண்டுக்கிட்டு வா வேகமா.
ஆ ஜெயின்சா மாமி அழகு வாசமாய்க்குதா வடை, நான் ஒன்று எடுத்துக்கிறேன்.
அவ அவளுக்கு தேவைன்னா சொல்ல மாட்டாளுவோமாங்க, நம்ம சொத்தெல்லாம் கையை வைக்கிறது. எடுத்துக்கம்மா எடுத்துக்கம்மா, உனக்கு இல்லாததா.
என்ன ஜென்சா ரெண்டு இட்டலினா நம்ம தட்டு நிறைய வந்திருக்குது, என்ன தீபாவளி பலகாரம் மட்டும்?
சும்மா கந்திஷ்டி வைக்காதேலுவோமா. ஆமா, 2 இட்டலையும் 4 வடையும் தான் சொல்லிக்குதே. இது 2 பேருக்கு. வடையத்துக்கு முழுசு அவள் ஆய்க்குள்ள விட்டுருவோமா. எந்திரிச்சு வந்து.
மேடம், கல் தோசை யாருக்கு மேடம்? இங்கே வச்சிடவா?
கேள்வியா கேட்டுக்கிட்டு நிப்பாம்மா. எல்லாமே இங்கே தான் வாப்பா. வச்சு விடு, வச்சு விடாமா. இடம் வேற இன்னொரு டேபிள போடு. தம்பி, விறு விறுன்னு நடக்கணாமா, வேகமா கொண்டு வரணும், லேட் ஆயிருச்சு ஃப்ளைட்டுக்கு.
சந்திரனிப்பா அம்புட்டையும் வாங்கி வச்சுக்கிறாள, தின்றுவாளா?
ஜொலகா, உனக்கு எதுங்க உட்கார கஷ்டமா இருந்துச்சுன்னா அங்கிட்டு போய் கூட உட்கார மாமியா கூட. ஏன் சந்திரன் பார்த்தீங்கன்னா சோறு வைக்கணும் போட்டு அலங்கமலங்க அடிக்கிறாளே, என்ன வாப்பா சொல்றா? என்ன அவளுக்கே கொண்டு போய் எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு ஆர்டர் பண்ண மொத்தத்தையும் எங்களுக்கு எப்போ வாப்பா?
அட இருங்க மேடம், அவங்க நான் ஆர்டர் பண்ணதே 10 பிளேட்டு இருக்காம்மா. ஒரு மாதம் வீட்டுக்கு ஓடிட்டான், கை வலிக்குதுண்டு.
என்ன கையை வலிக்கிட்டு ஓடிட்டானா? இது என்ன மகோதரத்தாக்குது? கேளுங்களேன், அப்படி என்னதான் ஆர்டர் பண்ணிக்கிறான்? அடி சந்திரன் இப்ப என்ன எவ்வளோ வச்சு பண்ணிட்டு போலக்கு. எங்க ஜிகர் தண்டா சொன்னானே டேய்.
ஐயோ பாருங்க மேடம், நேரத்தை படி தேவையில்லாமல் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்தா வந்துட்டேன் மேடம், 2 மினிட்ஸ்.
இங்க பாருங்க வெயிட்ரு, அவ என்னமோ அவ தான் ஓனர் மாதிரி, அவளுக்கே சலுகை பண்ணாதியா. அவளுக்குள்ள சேர்த்து நான் தான் காசு கொடுக்க போறேன். எவ்வளவுக்கு திண்டிக்கிறா அவ?
ஜிகர்தண்டா, ஒரு கப்பு பெரிய காஃபி, வடை, பூஸ்ட் டீ, இதெல்லாம் மேடம் ஒரு 1850 ரூபா வந்துடும் மேடம்.
1850 ரூபாய் எல்லாருக்கும் இல்லம்மா, அந்த அங்கிட்டு உட்காந்துக்கிறவளுக்கு மட்டும்.
அதுதான் மேடம் சொல்கிறேன், அந்த சுடிதார் போட்டவங்களை விட்டுட்டு அவங்க பக்கத்தில் உட்காந்துருக்காங்களா, அவங்க தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க பில்லு அவங்க உங்கள் கூட வந்தவங்க தானே.
1850 ரூபாய் அவெல்லாம் சொல்லிட்டாச்சு ஆரம்பத்துல இருந்தே, அவ எங்க கூடலாம் வரலன்னு. அவ பில்லை கிழிச்சு கொண்டு போய் அவ தலையில வச்சிருங்க. ஆமா, இந்த சுடிதார் பட்டம் என்ன சாப்பிட்டாங்க?
பாவம் மேடம், அவங்க இன்னும் ஒன்றும் சாப்பிடல மேடம். சிந்தரை செதறதை எடுத்து வாயில போட்டுக்கிட்டு இருக்காங்க, வேற ஒன்றும் இல்லை.
ஜெயின்சா அவ்வளோ திங்கிறதுக்கு அவ்வளோ தான் பில்லு கட்டணுமா சொல்லிவிட்டேன்.
ஜொலகா அந்த தண்ணி என்னமா என்ன சொல்ற சந்திரனிப்பா வச்சுக்கிட்டுமே.
அவ்வ அவ்வ திண்டத்துக்கு அவ்வ தான் பில்லு கொடுக்கணுமா, அதை சொல்லிக்கிட்டு இருக்கிறான்.
என்னட்ட எங்க நிக்குது காசு வச்சுக்கிட்டுமே.
வெயிட்டர் வாங்க,
சொல்லுங்கள் மேடம்.
நாங்க ஆர்டர் பண்ணதெல்லாம் ரெடி ஆயிடுச்சா?
இன்னும் ஒரு 10 நிமிஷம் ஆகும் மேடம்.
மாமி சந்திரன் இப்ப நம்ம ஜெயின்சாவை மாட்டி விடுறதுக்கு தான் சரியான நேரம். லேட் ஆகுமா, ஆர்டர் கேன்சல் பண்ண மாதிரி வெளியே போயிடுவோம். என்ன பண்றான்னு பாப்பா காசுக்கு.
ஆமாண்டி, அழகா சொன்னாடி உச்சி குடும்பி. இது எங்களுக்கு லேட்டாகும்னா வேணாமா, நாங்கள் பக்கத்து கடையை பார்த்துக்கிறோம். திண்ட விட்ட மட்டும் காசை வாங்கிட்டு வெளியே அனுப்பிவிடுங்க. நாங்கள் போகிறோம். வாடி ஜொலகா, வெளியே போய் திம்போம். அல்லாமே எல்லாம் விட்டுட்டுலாமா தொலைறாளுவோ, காசு இல்லையே. ஜொலகா கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொடுமா நல்லா இப்பா.
இல்ல மாமி, அங்க உட்காந்துதான் உங்களுக்கு டிஸ்டர்ப் ஆயிக்கி, அதான் அங்கிட்டு வந்துட்டு ஊத்தி குடிங்க, இல்லாட்டி சாவுங்க.
அல்லாவே விட்டுட்டுலாமா ஓடுறாளுவோ, இழுத்துற போகுதே. என்ன அநியாயம் பண்ற போற வர்ற இடத்துல வாங்கல் ஓடிப்போம், ஒரு நாளைக்கு அனுபவிக்கிட்டு வந்து நினைப்பான். அடியே நெல்லுங்கள் ஓடி எங்கடி ஓடுறியழுவா, சோத்தை விட்டுட்டு போக மனசு இல்லையாம்மா. கல் தோசை அருமை அவ்வளோ இருக்குதே.
மேடம் வேறு ஏதாச்சும் வேணுமா மேடம்?
ஒரு 3000 ரூபாய்க்குமா தம்பி உங்கள்கிட்ட?
3000 ரூபாய் இக்கிமாவா? அம்மா நீங்கள் மொத்தமாக 2000 ரூபாய்க்கு தின்றுருக்கீங்க.
அதுக்கு தாண்டா ஓவர் உருப்படாத 5000 ரூபா நோட்டாய்க்குது என்னட்ட. 2000 ரூபா போக மீதி 3000 ரூபா தருவில்ல, அதுக்காக தான் கேட்டேன்.
என்ன அது 5000 ரூபா நோட்டா?
ரொம்ப வாயை பொழக்காத. இந்த ஹோட்டலை விட்டா வீடு, வீடு விட்டா ஹோட்டல்னு இப்பயோ 5000 நோட்டு வந்துருச்சு. துபாயிலலாம் அங்கெல்லாம் வந்துருச்சு. அங்கேருந்தா நான் வந்துக்கிறேன், கொடுக்குறேன். கொடுத்துட்டு மீதி 3000 ரூபா வாங்கிட்டு வா. இன்னும் உன் மேலே நம்பிக்கை இல்லை எனக்கு. முதல்ல 3000 ரூபாயை வாங்கிட்டு வா.
சரி மேடம், நீங்கள் முதல்ல 5000 ரூபா நோட்டை காட்டுங்க பார்ப்போம்.
இந்தாடா, போயிட்டு 3000 ரூபாய் எடுத்துக்கிட்டு வாடா.
அம்மா, இது பழைய 50 ரூபா நோட்டுமா, இதெல்லாம் இப்போ செல்லாது.
<laughs> இதுதான்டா 5000 நோட்டு, போடா எடுத்துக்கிட்டு வாடா மீதி 3000 ரூபாய. <laughs>
ஐயோ, இது பைத்தியமா? பைத்தியம் தெரியாம உடனே பரிமாறிக்கிட்டு இருந்திருக்கிறோம். ஏம்மா, தயவு செய்து காசை கொடுமா, சம்பளத்தில் பிடிச்சிருவாங்கம்மா.
காசா கொடுத்ததுக்கு அப்புறம் மறுபடியும் மறுபடியும் காசுங்கிறானாமா. போடா போய் காசை எடுத்து மீதி காசை வாங்கிட்டு வாடா, ஓடுறான். போடா ஓடுறா, போய் காசை வாங்கிட்டு வாடா டக்குன்னு. எப்படியாவது இவன்டா பைத்தியம் மாதிரி நடிச்சப்படியே தப்பிச்சு வெளியே ஓடிட வேண்டியது தாண்டி ஜெயிச்சா.
ஐயோ மேடம், கிச்சு கிச்சு போட்டாதீங்க மேடம். ஐயோ ஐயோ, அழுவதா சிரிக்கிறதா தெரியலையே, சம்பளத்தில் பிடிச்சிருவாங்களே, பைத்தியத்துக்கு சோறு போட்டுட்டானே.
மாமி வாங்க மாமி, இந்த கடைக்காரனை கட்டி பிடிச்சி விளையாண்டு அடிக்குது ஜெயின்சா. ஒரு மானத்தையே வாங்குது மாமி. வாங்க, காசை கொடுத்து தொலைச்சு விடுவோம்.
இவ ஒருத்தர் கட்டி பிடிக்கிறது பைத்தியம் மாதிரிலாமா நடிச்சுக்கிட்டு அவன்கிட்ட கடைக்காரன்ட்ட. கேளுங்களேன், என்னான ஹிக்குமத்து இவளுக்கு. <laughs> சங்க கடிச்சிருவேன், இன்னும் கொஞ்ச நேரம் முத்திருச்சுண்டா. அப்போ நாளைக்கு ஒரு அமாவாசை. இந்தாம்மா தம்பி கடைக்காரவள வா, பைத்தியத்தை கூட நின்று விளையாண்டுக்காத.
கிச்சு கிச்சு காட்டி வயிறெல்லாம் வலிக்குதுங்க. யார் உங்களுக்கு தெரிஞ்சவங்களா? அவங்க கொஞ்சம் உடம்பு சரியில்லாதவங்களோ? முன்னாடியே சொல்லியிருக்கலாம்லம்மா. சாப்பாடு கேட்கும்போது எனக்கு ஒரு டவுட் இருந்துச்சுமா.
இப்படி வர்றவள நல்லவளா பைத்தியமானு தெரியாம சோறு வச்சிருந்தா என்னோட உருப்படுவியா நீ? எவ்வளோ பில்லு? 2000 ரூபாயா? இந்த 1000 ரூபா வச்சுக்காமா, பைத்தியத்துக்கு சோறு போட்ட பார்த்துக்கு உனக்கு 1000 ரூபா, அவளுக்கு 1000 ரூபா. ஏய், நீ எதுக்கிட்ட காசு கொடுக்குற? நானே ஆல்ரெடி 5000 ரூபா கொடுத்துக்கிறேன் அவன்கிட்ட. ஒரு ஃபாரின் என்ஆர்ஐக்கு காசு கொடுத்து கேவலப்படுத்தாதீங்க என்னைய. ஜெயின்சா பக்கிரிச்சி வாயை மூடு, செருப்படி வாங்கிடுவா. ஃபாரின் என்ஆர்ஐயா ஆளு மண்டையும் பாருங்களேன். இன்னும் இந்த மக்கள் என்னென்ன கொடுமையெல்லாம் பார்க்க போகுதுன்னு தெரியலையேம்மா. ஆமாம்மா, முடிச்சு விடுங்கம்மா வீடியோவை. Thanks for watching Muthupettai fun YouTube channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கம்மா. இந்த மாதிரி பைத்தியத்தெல்லாம் ஊரை விட்டு எங்கேயும் வெளில கூட்டிட்டு போகக்கூடாதும்மா.